நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமுக்கு நம்ம மெயினாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா psychology and Indian education. So இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ இது இரண்டையுமே இணைத்து முப்பது வினாக்கள் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஸோ இந்த முப்பது வினாக்கள் தான் வெற்றிக்கான பகுதி. ஸோ அப்போ முப்பதுக்கு முப்பது வினாக்களை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன? ஸோ இதற்கு முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இதற்கான சிலபஸ். ஸோ சிலபஸ் என்ன, இந்த சிலபஸை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறது அடுத்த கான்செப்ட். முதல்ல இதற்கான சிலபஸ் என்ன? ஸோ அந்த சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த சிலபஸை முழுமையாக உள்ளடக்கிய பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த பயிற்சி வகுப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு முழுமையாக உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சரிங்களா, வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் வரைக்கும் நம்ம இந்த பயிற்சி வகுப்புகள் கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே இந்த பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுத்து அதற்கான லிங்கானது நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், டெலகிராமில் நம்ம ஷேர் பண்ணோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களை உள்ளடக்கி இருக்கும். அதே மாதிரி இந்த பயிற்சி வகுப்புல இருந்து வினா விடைகள், அதுல இருந்து தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ வாரத்துல மூன்று நாட்கள் கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு நான்காவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பகுதியிலிருந்து தேர்வுகள் என்பது உங்களுக்கு நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இதற்கான தேர்வுகள் இருக்கும். ஸோ வர்ற ஞாயிறு விட்டுருவோம், அடுத்த ஞாயிறுலேருந்து உங்களுக்கு வந்து தேர்வுகள் ஒவ்வொரு வாரம் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளை அடிப்படையாக கொண்டு தேர்வுகள் உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அப்போ சைக்காலஜிக்கான எஜுகேஷனுக்கான சிலபஸ் என்ன? ஸோ முதல் மூன்று யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷனுக்கான சிலபஸாக டிஆர்பியில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து யூனிட் வந்து சைக்காலஜிக்கான சிலபஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு யூனிட் இதற்கான சிலபஸ். ஸோ இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சின்ன சின்ன கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு யூனிட்டாக நம்ம கிரியேட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ அதிலிருந்து தான் உங்களுக்கு நம்ம பயிற்சிகளும் கொடுக்க போகிறோம். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா தகவல்களையும் நம்ம சேர்த்து கொடுக்க போகிறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு முதல் யூனிட், முதல் யூனிட்டுங்கும் போது உங்களுக்கு முன் தொடக்க கல்வி. ஸோ அந்த தொடக்க கல்விகள் சம்பந்தப்பட்டத தகவல்கள் தான். சரிங்களா? முன் தொடக்க கல்வி திட்டம், அதே மாதிரி தொடக்க கல்வியை உலகமயமாக்கல், சமத்துவ வாய்ப்பு, இடைநிலை மற்றும் மேல்நிலை கல்வி. ஸோ அடுத்து முறை மற்றும் முறைசாரா கல்வி, வயது வந்தோர் கல்வி. சரிங்களா? ஸோ அதற்கு சம்பந்தமான திட்டங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கான திட்டம், ஸோ இடைநிற்றல் இவர்களுக்கான திட்டம், முறைசாரா கல்வி நிறுவனங்களின் பங்கு, திறந்த வெளி பல்கலைக்கழகங்கள். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் முதல் யூனிட்டாக இருக்கக்கூடியது. இரண்டாவது யூனிட் தேசிய ஒருங்கிணைவு, சர்வதேச புரிதல், செயல்பாட்டின் மதிப்பு கல்வி, ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், சுகாதாரம், பாதுகாப்பு. அடுத்து ஊனமுற்றோருக்கான கல்வி, திறமையானவர்களுக்கான கல்வி. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் யூனிட்டாக இருக்கக்கூடியது. தேர்ட் யூனிட்டாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், ஆன்மீகம், மதம், இலக்கியம், மொழி, கல்வி, இயற்கை வளங்கள், வர்த்தகம், தொழில்கள், வரலாற்று இடங்கள். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷனுக்கான டாப்பிக்கை முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, கல்வி உளவியல் சைக்காலஜிக்கான டாபிக் உள்ள வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கற்றல், அடுத்து கல்வி உளவியல் ஆசிரியருக்கு வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி பற்றியது. கல்வி உளவியல் ஒரு ஆசிரியருக்கு ஏன் தேவை? ஸோ அடுத்து பாருங்க, கல்வி திறனை மேம்படுத்துதல், கவனம், கவனக்குறைவு, கவன சிதறல், உணர்வு மற்றும் உணர்தல், இதற்கான காரணிகள். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த யூனிட்டாக உங்களுக்கு இருக்கக்கூடியது. அடுத்து குமரப்பருவம், இளமை பருவத்தின் சிறப்பு பண்புகள் மற்றும் அவர்களின் பிரச்சனை, மனப்பான்மை, ஆர்வம். அடுத்து பாருங்க, கற்றலின் காரணிகள், கற்றல் வளைவுகள், கற்றல் பரிமாற்றம், கற்றலின் தன்மை, கற்றல் வகைகள், கற்றலின் சோதனைகள். ஸோ இது ஃபுல்லாமே நுண்ணறிவு மூலம் கற்றல், அடுத்து பாருங்க, நினைவாற்றல் மற்றும் மறத்தல், கற்றல் குறைபாடு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மறத்தல்ல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ அடுத்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்லோ தேவை படிநிலை கோட்பாடு. ஸோ அடுத்து ஊக்குவித்தல், நுண்ணறிவின் தன்மை, நுண்ணறிவு கோட்பாடுகள், ஒற்றை காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு. ஸோ அந்த நுண்ணறிவு கோட்பாடு, நுண்ணறிவின் மதிப்பீடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு பயன்பாடுகள், நுண்ணறிவு சார்ந்த சோதனைகள், படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி, அதே மாதிரி படைப்பாற்றல் மற்றும் நுண்ணறிவு அடையாளம், படைப்பாற்றல் ஆளுமையின் பொருள், ஆளுமையை பாதிக்கக்கூடிய காரணிகள், ஆளுமை மதிப்பீடு. ஸோ அடுத்து மனநலம், சுகாதாரம், மோதல் மற்றும் ஏமாற்றம். ஸோ இந்த டாபிக். அடுத்து வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை வழங்குதல், கல்வியின் புதுமையின் பொருள். ஸோ இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா தாகூர் சாந்தி நிகேதன், காந்திஜியினுடைய அடிப்படை ஆதார கல்வி, ஏ எஸ் நீல் முற்போக்கு கல்வி, அரவிந்தார் ஆசிரம பள்ளிகள், ரூசோ குழந்தை கல்வி கோட்பாடு, பிரஃபல் மலையர் மழலையர் பள்ளி. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த யூனிட்டு. ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், மெயினாக ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த யூனிட் எட்டு, கல்வியின் நவீனமயமாக்கல், தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு மிக மிக முக்கியமானது. ஸோ இதுதான் மெயினான கான்செப்ட். இதை வச்சு தான் நிறைய வினாக்கள் நம்மளுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய கான்செப்டாக இருக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனிக் பள்ளி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி சமூக ஊடகங்கள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி, அதே மாதிரி வகுப்பறை அல்லாத கற்றல், சமூக பள்ளிகள், அதே மாதிரி பள்ளி வளாகம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் எட்டு யூனிட்டாக நம்ம இதை பிரித்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த சிலபஸாக ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சால் தான் அடுத்து இந்த சிலபஸ் சார்ந்த கையேடுகளை நம்ம தயார் பண்ண முடியும், அடுத்து அதை வச்சு படிக்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்னங்கிறத கொடுத்துட்டோம். ஸோ இந்த சிலபஸோட பிடிஎஃப் லிங்கானது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கிறேன். ஆசிரியர்கள் முதல்ல இந்த சிலபஸை கையில வச்சுக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு பயிற்சிகள் அடுத்து தொடர்ச்சியாக டாபிக் வைஸா நம்ம கொடுத்துருவோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாரத்துல ஒவ்வொரு நாளும் தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு பயிற்சிக்குள்ள யூனிட் ஒன்ல இருந்து வரிசையா போயிடுவோம். ஆசிரியர்கள் இதற்கு தேவையானது சொல்லி பார்க்கும்போது ஒரு நோட், நீங்க குறிப்பை எடுத்துக்கொள்வதற்கான நோட்டு ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை அப்படியே குறிப்பெடுத்து அன்றே ரிவிஷன் பண்ணிருங்க. வாரத்து இறுதியில கொடுக்கக்கூடிய தேர்வை நீங்க எதிர்கொள்ளுங்க. இதுவே சைக்காலஜிக்கு போதும், வேற எதையுமே நம்ம பார்க்க வேண்டும்.
ஸோ இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்தி சுபிக்குழுவினுடைய கையேடு பயிற்சியை நீங்கள் ஒவ்வொருவருமே இன்றிலிருந்து முழுமையாக சுபிக்குழுவோடு இணைந்து பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கான அரசு பணிக்கான வாய்ப்பானது உருவாக்கி கொடுக்கப்படும். நன்றி நண்பர்களே.